ஹலோ கைஸ், இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Deepak பற்றி பேசலாம். நான் நிறைய இடத்துல Deepak ஆட்டிடியூடா, Deepak சரியில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கேன். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது Deepak மேலே எனக்கு ஒரு பெரிய ரெஸ்பெக்டே இருந்தது. அவரோட ஃபேனுன்னு கூட நான் சொல்லலாம். அதாவது இந்த பிக் பாஸ் சீசனில் இல்லைங்க, சன் டிவியில் அவர் வந்து தென்றல்னு ஒரு சீரியல் பண்ணியிருப்பார். அதில் வந்து நான் வந்து ரொம்ப பெரிய ஃபேன். ஸோ அவர் உள்ளே வந்ததில் எனக்குமே ஹாப்பியாக இருந்தது. அந்த சீரியல் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது ஒரு 8-10 இயர்ஸ் முன்னாடி இருக்கிற சீரியல். ஸோ பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் ஆக்சுவல் பார்த்தா ஒரு விஜய் டிவி ப்ராடக்ட் தான். நான் சன் டிவியில் அந்த சீரியல் பண்ணியிருப்பார். ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, லாங் சீரியல் தான் அது. ரொம்ப நாள் நல்லா போச்சுன்னு கூட சொல்லலாம் டிஆர்பி ரேட்டிங்கில். அப்படி அதே மாதிரி விஜய் டிவியில் ஆங்கரிங்காக இருக்கிற அவரோட ஷோஸ்லாமும் நல்லாவே அவர் ஆங்கர் பண்ணுவார். பிரியங்கா ஈக்குவலுக்கு பிரியங்கா, Deepak அப்படின்லாம் போது அந்த டாப் ஆங்கர்ஸில் வரல அவருமே வருவார். ஸோ அவருக்கு மேலே எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது. இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் அவர் சீனியாரிட்டியாக அங்கே உள்ளே வரும்போது அவர் மெச்சூர்டாக இருப்பார், இல்லைனா வந்து ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக இருப்பார் அப்படின்லாம் நான் நினச்சேன். தப்பு சரி பேசுவார், இல்லை அவருக்கான விஷயத்தில் அவர் வந்து ஃபேராக இருப்பார் அப்படின்னு. இப்போ எனக்கு அந்த ரெஸ்பெக்ட் வந்து அப்படியே இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லுவேன். இருக்குது, ஆனால் கண்டிப்பாக குறைஞ்சிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்டிடியூட் அப்படி இருக்குங்க. நம்ம ஒரு சீரியலில் ஒருத்தங்களை ஹீரோவை பார்க்கறது வேறு, அதே மாதிரி ஆங்கரிங்னும் போது அந்த 1 hour ஷோலையோ 2 hours ஷோலையோ ஒருத்தங்களை பார்க்கறது வேறு. இந்த பிக் பாஸ் ஷோ டோட்டலாக வேறு. 24 hours வந்து அங்கே உள்ள அவங்க அவங்களா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க அவங்களா இருக்க முடியாது. அவங்களுக்குள்ளே இருக்க ப்ளஸ்ஸோ மைனஸோ கோவமோ இல்லை இது வரைக்கும் அவங்க வெளியில் சோஷியல் மீடியாவில் காட்டாத விஷயங்களோ அங்கே வெளியில் வந்துடும். மிஞ்சி போனால் மேக்ஸிமம் 2-3 வீக்ஸ் வேணால் அவங்க மாஸ்க்கு கரெக்டாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க மாஸ்க் வெளியில் வந்துடும். ஓகேங்களா? அவங்களோட சுயரூபம் வெளில வந்துடும். இதுதான் அவங்க நேச்சர் அப்படிங்கிறது. ஏன்னா வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் அங்கேயே இருப்பாங்க. மிஞ்சி போனால் 2-3 வீக்ஸ் கேமரா கான்ஷியஸ் இருக்கும். அதனால் ஒழிச்சு ஒழிச்சு வைப்பாங்க, ஹைட் அண்ட் சீக் விளையாட்டு விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கான கான்ஷியஸில் நம்ம கேமரா முன்னாடி இருக்கோம் அப்படிங்கிறதே இருக்காது. ஆப்வியஸாக அவங்களோட சுயரூபம் வெளில வந்துடும். அப்படி தான் தீபக்குக்கோ வந்துருச்சோ அப்படிங்கிறது தான் என்னோட விஷயமே. ஸோ நான் டோட்டலாக இது வரைக்கும் அவர் மேலே வச்சிருந்த ஒப்பீனியன் வேறையாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ அவர் அந்த கேம்குள்ளே பார்க்கறது வந்து எனக்கு அதோட இதோட லிங்க் பண்ணவே முடியல. இந்த Deepak தான் உண்மையோ அப்படிங்கிற ஃபீல் எனக்கு வருது. சரி, இது எனக்கு மட்டும்தான் வந்துச்சா அப்படின்னு சொன்னால் உள்ளே வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸாக போன ரயான் ஆகட்டும், ஏன்னா ரயான்லாம் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து ரயான் வந்து ஒயில்டு கார்டாக வந்தோடனே Deepak தான் போய் அவரை இன்ட்ரோ பண்ணுவார். என்ன இன்ட்ரோ பண்ணுவார், ரயான் பார், இவங்க தான் சௌந்தர்யா, இவங்க தான் வந்து ஜாக்லின் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க வந்து அவங்கவுங்கள இன்ட்ரோ பண்ணுறது வேறு. ஆனால் உள்ளே வர ஒருத்தர்கிட்ட உள்ளே இருக்கவங்கள இன்ட்ரோ பண்ணுற அந்த எக்ஸைட்மெண்ட்டை நான் Deepak கிட்ட பார்த்தேன். மேபி வந்து அவர் ரொம்ப க்ளோஸ் வந்து Deepak வந்து ரயானுக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிற வகையிலையும் நான் வீடியோ போட்டிருப்பேன். அதாவது வைல்ட் கார்டு என்ட்ரிலாம் என்னென்ன அப்படின்ற மாதிரி பட்சத்தில் யார் யார் அப்படின்னும் போது நான் Deepak Ryan பற்றியும் நான் போட்டிருப்பேன். க்ளோஸ் போல இருக்குது அப்படின்னும் போது அந்த க்ளோஸ்னஸ் அவர் உள்ளே வந்தோடனே Deepak Ryan கிட்ட நான் பார்த்தேன். இன்னொன்று சிவகுமாரும் சினி ஃபீல்டில் தான் இருக்கார். ஓகேங்களா? அவரும் ஆக்டர் தான் அப்படின்னும் போது இவரை Deepak பற்றி அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதில் உள்ளே வந்த ரயான் ஆகட்டும், வெளியில் போகிற சோஷியல் மீடியா டாக்ஸ் ஆகட்டும், எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு யூடியூப் சேனலில் நான் தீபக்கோட க்ளோஸ் அதாவது அந்த விஜய் டிவிலே ஒர்க் பண்ணுற இன்னொரு ஃப்ரெண்டு, அதாவது தீபக் சாருன்னு கூப்பிட்ற லெவலில் தான் அவருமே ஜூனியர்னு வச்சுக்கோங்களேன், ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயுமே நான் ஒரு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, நான் அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் வேணால் சொல்கிறேன். அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, தீபக் அண்ணன் வெளியில் இருக்கிற மாதிரி தான் உள்ளே இருக்காரு. இது எல்லாருமே கன்சிஸ்டண்ட்டாக சொல்கிறாங்க. நீங்கள் வெளியில் இருக்க மாதிரி உள்ளே இருப்பீங்கன்னா அது நீங்கள் பாசிட்டிவ்னு நினச்சிருக்கீங்களா? நீங்கள் வெளியில் இருக்க மாதிரி உள்ளே இருக்கிறது பாசிட்டிவாக நெகட்டிவான்றது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான். வெளியில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப கோவக்காரங்களா, ரொம்ப டக்கு டக்குன்னு சண்டை போடுறவங்களா இருந்தால் உள்ளே போய் அந்த குணத்தை மாற்றிக்கிட்டு நம்ம மிஸ்டேக்ஸ் எப்படி கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போய் மாற்றி ஒரு கேம் ஆடலாம். இல்லை வெளியில் நம்ம தப்பாக ப்ரொஜெக்ட் ஆயிருக்கோம். இப்போ அன்ஷிதாலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தப்பாக நான் சோஷியல் மீடியாவில் நிறைய இருக்குது, அந்த நெகட்டிவ் ஷேடை மாற்ற தான் நான் உள்ளே வந்தேன்னு சொல்லும் போது இங்கே ஃபுல்லாகவே அவங்க பாசிட்டிவாக தெரியுறாங்க. ஸோ வெளியில் இருக்கிற மாதிரி தான் உள்ளே இருக்கணுமான்னு கேட்டால் இல்லை, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நியாயமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான். அது நீங்கள் வெளில நியாயமாக இருந்துட்டு உள்ளே தப்பாடுறீங்களா, இல்லை வெளில தப்பாக தெரிஞ்சுட்டு உள்ளே போய் நியாயமாக இருக்க மாதிரி நடிக்கிறீங்களா அப்படிங்கிறதுலாம் உங்களோட ஸ்ட்ராட்டஜியை பொறுத்து, உங்களோட புரிதலும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் பொறுத்து அந்த கேம் வைஸ். ஓகேங்களா? இப்போ வெளியில் இருக்க மாதிரி தான் தீபக் உள்ளே இருக்காருன்னா இதை நான் அவருக்கான பாசிட்டிவாக பார்க்கல. ஏன்னா வெளியில் ஒரு ஆட்டிடியூடாக தான் இருப்பார் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க. ஆட்டிடியூட் வந்து தப்பா சரியா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி அது எந்த பேஸில் அந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது இருக்குது. ஒருத்தங்க தன்னை ஸ்ட்ராங்காக காட்டிக்கணுன்றது ஆட்டிடியூட் தான். ஆனால் ஸ்ட்ராங்காக காட்டிக்கணுன்றதுக்காக மற்றவங்களை மட்டன் தட்டுறது நம்ம திமிருன்னு சொல்லுவோம், டாமினன்ஸ்னு சொல்லுவோம். ஓகேங்களா? தீபக் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அப்படின்னா எல்லாரும் டீசெண்டாக வெளியில் ஆட்டிடியூட் ஆட்டிடியூட்னு சொல்கிறாங்க. வெளில இருக்க மாதிரி உள்ளே இருக்காருன்னா அவர் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே எப்படி இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் சாரி அந்த விஜய் டிவி அந்த ஷூட் அப்படிலாம் இருக்கும்போது எப்படி இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்திங்கிற பட்சத்தில் ஜூனியர்ஸ் தன்னை ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாரு அப்படின்னு. அது தப்பு இல்லைங்க, ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, அது ஓகே தான். ஆனால் நான் உன்னை விட ஜூனியர், சாரி நான் உன்னை விட சீனியரு, நீ என்கிட்ட ஏதாச்சும் கற்றுக்கணுன்னா இல்லை நான் உனக்கு சொல்லி கொடுக்கணுன்னா நீ என்கிட்ட வந்து என்ன சொல்கிறது, ஒரு விதமாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணியோ இல்லை அடங்கியோ தான் போகணும் அப்படிங்கிறது எந்த வகையான ஆட்டிடியூட்னு எனக்கு சொல்ல தெரியல. ஸோ உங்களுக்கு அது தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதை தான் வெளியில் சோஷியல் மீடியாவில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. வெளில தீபக் எப்படி இருப்பாரோ உள்ளே அப்படி இருப்பாருன்னு. உங்களுக்கு மேபி விஜய் டிவியில் அது செல்லுபடி ஆகிருக்கலாம், உங்கள் ஆங்கரிங் ப்ரொஃபஷனில் கூட அது செல்லுபடி ஆகிருக்கலாம். ஓகே, நான் 25 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கேன், நீ வர பட்சத்தில் நான் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்குற இடத்துல இருக்கேன், நீ கேட்டுக்கிற இடத்துல இருக்க, ஸோ நீ இதை வந்து இப்படி தான் என்கிட்ட வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணி போனீன்னா, அடங்கி போனீன்னா, எனக்கான என்னை வந்து தூக்கி வச்சு பேசுனீன்னா நான் வந்து உனக்கு இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பேன். நான் இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் இதை கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேன், ஆனால் நான் உனக்கு அதை ஈஸியாக சொல்லித்தரேன், ஆனால் அதுக்கு நீ இதை பண்ணணும், என்கிட்ட எப்பயுமே என்னை வந்து தூக்கி வச்சே பேசணும் அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியல. ஒரு சீனியர்ன்றவங்க மற்றவங்கள ஜூனியர்ஸாக வர்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றது நியாயமான விஷயம். ஆனால் அது இப்படி இருந்தால் தான் சொல்லிக் கொடுப்பேன்னு சொல்கிறது எந்த வகையான ஆட்டிடியூட்னு எனக்கு தெரியல. டக்குன்னு கோவம் வந்துடும் அப்படிங்கிற பட்சத்தில் உள்ளே அவருக்கு கோவம் வருதானா அது நியாயமானு கேட்டால் வெளில கோவம் வர்றது உங்களுக்கான விஷயத்தை காட்டும். ஏன்னா அது உங்களுக்கான இண்டிவிஜுவாலிட்டி, உங்களுக்கான ஸ்பேஸு. ஆனால் நீங்கள் அந்த ஷோக்குள்ளேயே உங்களுக்கு வந்து தனியாக அந்த ரெஸ்பெக்ட் வேணும், தனியாக உங்களுக்கான இண்டிவிஜுவாலிட்டியை நீங்கள் காட்டணுன்றதுக்காக மற்றவங்கள மட்டம் தட்டுவீங்க. உங்களுக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, ஆனால் மற்றவங்களுக்கு அது இருக்கா இல்லையான்னு கூட நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. உங்களுக்கு கோவத்தில் என்ன வேணால் பேசிடுவீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அதாவது ஓவராலாக சொன்னோன்னா எனக்கு ஒரு VIP treatment வேணும்.
அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதாவது உங்களை விஐபியாக மாதிரி மற்றவங்க வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது உங்கள் ஆங்கரிங் ஃபீல்டில் செல்லுபடி ஆகலாம். ஏன்னா நீங்கள் ஜூனியர், சாரி என்ன நீங்கள் சீனியர், உங்கள் ஜூனியர் வந்து உங்களை அப்படி விஐபி மாதிரி ட்ரீட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் நீ என்கிட்டேருந்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து உங்களை விஐபியாக நடத்தணும் அப்படின்னு. ஆனால் இங்கே எல்லா கோ கண்டஸ்டன்ஸுமே அவங்கவுங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டோடையும் அவங்களுக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும், ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கு தான் அந்த ஷோக்குள்ளே வந்திருப்பாங்க. இதில் உங்களை மட்டும் விஐபியாக ட்ரீட் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் அதை எதிர்பார்க்கறது உங்களோட விஷயமா இருக்கலாம். இந்த ஷோக்குள்ளே அது செல்லுபடி ஆகாது. எல்லாருக்குமான ஈக்குவல் ரெஸ்பெக்டை நீங்கள் கொடுத்து வாங்கணும். கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட்னு சொல்லியே இருக்குது. அதை நீங்கள் கொடுத்து வாங்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் யாருக்குமே அதை கொடுக்காம உங்களுக்கு மட்டும் அது கிடச்சிட்டே இருக்கணும்னு நினைக்கிறது இன்றைக்கி சிவகுமார் அவர் ட்ரீட் பண்ணதாகட்டும், இல்லை கேர்ள்ஸ் டீமில் ஒரு சிலர் அவர் ட்ரீட் பண்ணதாகட்டும், சௌந்தர்யா அவர் ட்ரீட் பண்ணதோ, ஜாக்லினை ட்ரீட் பண்ணதோ, ஏன் முத்துவை கூட ஒரு சில இடத்துல வந்து லூசானி அப்படின்லாம் கேட்டிருக்காரு அந்த ரைஸ் எடுத்து வைக்கிற விஷயத்துலலாம். அப்படி வந்து நீங்கள் எல்லா அதுவும் பாய்ஸ் டீமில் ஆப்வியஸாக. ஆனால் இவருக்கான ரெஸ்பெக்ட் அங்கே கொடுத்துருக்கறனால அவங்க கம்முன்னு இருக்காங்க. இன்னைக்கு சிவகுமார் விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார் ரஞ்சித் கிட்ட மேனஸ் பற்றி பேசுகிறார், இவருக்கு மேனஸ் இல்லையா ஒருத்தங்களை அப்படி பேசுகிறாரு அப்படின்னு சிவகுமார் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு தான் போய் அழுவார் ரஞ்சித் கிட்ட சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த இடத்துல அவர் ஒரு கோ கண்டஸ்டன்ட், அவருக்கான ஒரு வேல்யூ இருக்கும் சோஷியல் மீடியாவில் சிவகுமாருக்கு. நீங்கள் வந்து அவர் கை ஷேக்கிங்கை வச்சு அந்த டாஸ்க் போய் வின் பண்ணலன்ற கோவத்தில் பேசியிருக்கலாம். ஆனால் அந்த கோவம் அந்த இடத்துல நியாயமாகவே இருந்தாலும் அது வெளிப்படுத்துகிற விதம் ரூடாக இருக்குன்னு ஆல்ரெடி சேது சார் சொல்லியிருக்காரு. திருப்பி திருப்பி இவர் இப்படி பண்ணுறது வந்து அவரோட இமேஜை வெளில வந்தப்பறம் ரொம்பவே பாதிக்கும்ன்றது தான் என்னோட விஷயம் கைஸ். ஸோ அவர் வந்து அவர் ஆட்டிடியூடை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு அவரும் ஒரு கோ கண்டஸ்ட் தான், கண்டஸ்டன்ஸ் தானே தவிர அவர் அங்கே பெருசாக சீனியர்லாம் கிடையாது. அவர் இவ்வளோ வருஷம் ப்ரொஃபஷனில் வந்து 25 இயர்ஸ் சம்பாரிச்சு வச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஷோவில் எந்த வகையிலையும் யூஸ் ஆகாது. அவர் ஃபேராக இந்த கேமை ஆடாத பட்சத்தில், இல்லை மற்றவங்களை ஈக்குவல் ரெஸ்பெக்டோட நடத்தாத பட்சத்தில் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன் கைஸ். இது என்னோட ஒப்பீனியன் மட்டும் இல்லை, வெளில இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் அப்படி தான் அப்படி தான் சொல்லும்போது அவர் அப்படியே அந்த கேமை கண்டினியூ பண்ணார்னா இதில் வந்து இன்னொன்று நீங்கள் யோசிக்கணும். அந்த கடந்து வந்த பாத டாஸ்க்லுமே தீபக் கதை சொல்லும் போது தான் எல்லாருமே வந்து பஸர் ப்ரெஸ் பண்ணாங்க, அவரோட கதையை மட்டும்தான் சொல்ல விடலை அப்படின்னும் போது அதுவும் வந்து நீங்கள் உள்ளே இருக்கவங்களோட அந்த மைண்ட் செட்டை வந்து நீங்கள் வந்து தப்பாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க அப்படின்னு தான் யோசிப்பேன். உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கணும் நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்காத ரெஸ்பெக்ட் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? ஸோ நீங்கள் அங்கே வந்து எல்லார்கிட்டையுமே ரூடாக ஹாஷாக ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுட்டு உங்கள் கதையை அவங்க கேட்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கறது எனக்கு சரின்னு தோணலை. ஓகேங்களா? ஸோ உங்கள் மேலே இருக்க ஏதோ ஒரு கோவமோ ஏதோ ஒரு வருத்தமோ அவங்கள அந்த பஸர் அழுத்த வச்சிருக்கலாம். மேபி அதை அழுத்துனது என்னவோ வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் தான், அவங்க வந்து உள்ளே இல்லை 4 வீக்ஸாக. ஆனால் வெளிலேருந்து உங்கள் ஆட்டிடியூட்லாம் பார்த்துட்டு தானே வந்திருப்பாங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுட்டு தானே வந்திருப்பாங்க. அப்போ அது ஒரு ரீசனாக இருக்கலாம் இல்லையா? உங்கள் மேலே இருக்க கோவத்தை காட்டுறதுக்கு அந்த டாஸ்க் அவங்க யூஸ் பண்ணியிருக்கலாம்ல. ஸோ இதை யோசிக்கணும்னு தான் நான் சொல்லுவேன் கைஸ். Thank you.